போடுறா. கச்சேரியை விட்டு நான் எதுக்கு இங்க வந்தேன்?
தெரியும்
நான் என்ன நோக்கத்தோட வந்தேன்?
தெரியும், இந்த மாடு காலைக்கு தெரியுது, நல்லா தெரியுது.
எதுக்கு வந்தேன்? ஏன் வந்தேன்? என்ன காரணத்துக்கு வந்தேன்?
வந்த வந்த அங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தம்பி சரியா?
அரி சிவிசின் கரத்து சிங்காரி பொட்டு வைத்து.
ஆமா ஆமா ஆமா
அடி சீவி சிறுக்கடுத்து சிங்காரி பொட்டுமிட்டு
போட்டு வைத்து
ஆமா போடியா
அலங்கார தோரணையில் குட்டி நீ அலப்பறைய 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 வரும்போதே ஒரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, ஒரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, ஓ பின்னால நான் வாரேன் முத்தம்மா, ஓ காதோரோ லோலாக்கு முத்தம்மா, என்ன சேதாரம் செய்யுதடி முத்தம்மா.
ஒரே
போடு.
சிறப்பு மகிழ்ச்சி.
ஏ என்னாச்சு என்னாச்சு?
கொட்டையடி
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
ஏண்டா டேய், அந்த கப்பு எங்க?
இருக்கடா இரு இருக்கடா இருக்கடா
அந்த கப்பு எங்க? எங்க அந்த கப்பு? தம்பி எங்கப்பா?
அந்த கப்பத்தை எடுத்துக்க.
சட்டை கிழிஞ்சிருந்தா.
தெச்சு முடிச்சிடலாம்.
அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்தா.
அடி கமாக்கார ஓரத்துல கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி ஏழே சின்னாத்தா. ஹே ஐ ஐ ஐ ராணி
நம்மளெல்லாம் அவுட் ஆக்கிட்டு பெட்டிக்கார கடைசியா கூட்டிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். நீ அதுக்கு தானே லைன் பண்ற?
தங்கச்சிடா
யாரா தங்கச்சி?
ராணி.
நீ நீ பண்றத பார்த்தா தங்கச்சி மாதிரி தெரியலையடா.
அடி படுத்தா உறக்க வல்ல.
அடிய குட்டி பாய் விரிச்சா தூக்கம் வரல,
ஐயா ஐயா அவன் பாய் விடுத்துறான் அவளை.
அடி பைங்கிலிய ஒன்ன எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
கஜா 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 கஜா
போடா படுத்தா உறக்க வல்ல, பாய் விரிச்சா தூக்கம்.
ஓட படுத்தா துக்காவல்லே.
அடி செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா? செக்கச்ச வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா? கண்ணாட காட்டுற, காலி கோலம் போடுற, தவணிய முறுக்குற, தாவி தாவி நடக்கிற, பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரிச போட வாரேன் சொல்லம்மா. பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரிச போட வாரேன் சொல்லம்மா. போடுற போடுற போடுறா.
என்னம்மா என்ன ஏக்கிற, ஏட்டிக்கு பொட்டி அணிக்கிற, எங்கும் புகழ் துவங்க,
எங்கும் புகழ் துவங்க,
ஆமராசு.
எங்கு நானும் நான் துவங்க,
ஆமா ஆமா ஆமோய்.
அன்னையான சுந்தரியான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
அப்படி போடு. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணோமே.
தூங்க ஞானே சுந்தரியே ஞான தங்கமே,
போடுறா.
தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
வணக்கம்மா.
செல்லா செல்லா நான் சொல்றேன் எல்லாம்
ஏய் வணக்கம் சொல்லு, எல்லாம் வணக்கம் சொல்லு, எல்லாம் வணங்கி.
ஏய் சரி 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 சரி
ஏய் கர கரையே ஒழுங்கா கரகாட்டம் ஆடணும். ரெடியா போலாமா?
ஆ சரிங்க சார்.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தா,
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்,
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய். ஏய் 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 குத்துன்னா அப்படி குத்தண்டா.
என்ன?
கொட்டி மிருகத்தை கும்பிட்டுருக்கீங்களா?
ஏய் சாரி சாரி, தெரியாம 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 சாரி சாரி.
ஏ குருநாதனு கோவம் வந்துருச்சே.
என்ன கரா
ஏய் சரிடா சரிடா, சரி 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 சரி, கோ கோ கோபப்படாத கோபப்படாத.
கோவப்படாதீங்க.
கரெக்டா கரெக்டா தொழில் தொழில் பக்தியா இருக்கு.
பொறுமசாமி பொறுமசாமி.
குஞ்சிரபாதம் ஏன் கோவப்படுறீங்க? குஞ்சிரபாதம்
விழுப்பந்தர உயிரினு ஓங்க.
இப்ப வாயிலே அடிச்சாட்டா.
வாரியா வாரியா. தன்னானே நானே நன்னே தானே.
தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நானே நன்னே.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே போறா தன்னானே நானே நன்னே.
ஏய் ஏய் ஏய்
டேய்
ஏய் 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 டேய் டேய், பெட்டி பெட்டி மிருதங்கத்தை கும்பிட்ட சரி, அவன் வேற எங்க கும்பிட்டான்?
ஐயோ மைக்கு தொங்கிருச்சே தொங்கிருச்சே தொங்கிருச்சே.
எங்கடா கும்பிட்டான்?
ஐயா அதெல்லாம் தொழில் சாமாங்க.
ஐயா அது அவன் சாமியா
சரி.
செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா?
செய்யும் தொழில தெய்வம். மணியண்டனுக்கு சாமியா பெட்டி, இவருக்கு சாமியா மிருதங்கம், அவருக்கு சாமியா ஆல்ரவுண்டு, அவருக்கு சாமியா தாளம், இவங்களுக்கு சாமியா.
எப்பா? ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஏய், அதுக்கு ஓ ஜாமான தொட்டு கும்பிடணும், எங்க ஜாமான தொட்டு கும்பிடக்கூடாது.
குருநாதா சொல்லு குருநாதா குருநாதா வா.
அந்த ஆளு அடிக்கடி குண்டிய தொட்டு.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வரமுன்னு.
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு.
என்னண்ணே இல்ல
எங்க எங்க ஓடுற?
என்ன ஓட்ட
காலையில காலையில ஓடுனா தொப்பை குறையும்ல, அது அதுதான் ஒண்ணு.
அதுக்கு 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 உனக்கு இங்க எதை கேட்டு தொப்பை கருது எல்லாமே எது எது எங்க எங்க எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி.
ஏதாவது தடுக்கிறதுக்கு ஏதாவது தட்டுறாங்க.
டே நண்டு இவனுக்கு ஏன்டா தொப்புளு இப்படி இருக்கு?
இவன் இதை தட்டுறா. தன்னானே நானே நன்னே.
தொப்பனை பாத்திருக்கிய? போட்டி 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 போட்டி.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே.
டேய்
அந்த பிள்ளைக்காண்டி நீ சூப்பர்.
டேய் அடே டேய் இந்தாடா, ஏன்டா என்னைய போட்டு ஏன்டா அடிக்கிற?
போட்டியாடே.
இங்க வா.
நீங்க அதுக்கு கூட வர்றீங்க?
உங்களை பண்ணதை நான் பார்க்கலையே, நான் பார்க்கல.
நீ பார்க்கலையா? மறுபடியும் நீ முதல்ல இருந்து வா.
இந்த ஒரு நிமிஷம் இப்ப பாப்பீங்க. நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாடம், தூக்கமல்ல மாமா ஆசை வைக்க ஆக்கி வச்ச சோத்த போடலாமா?
நேரம் நல்ல நேரம். ஐயோ அட கிழவ பிடிச்சவனே, ஆசைய காத்துல தூது விட்டு வாடிய பூ
டேய் டேய், இங்க யாரு விருந்தாடி வந்தவன் சோழி பார்த்துக்கிட்டு இருக்காண்டா.
வாசம்.
உங்களை கனி என்ன எது கூட்டி வந்தாரு?
அது அவரை சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாரு.
கொலா காயுது
ஒண்ணும் பேச மாட்டாங்க இவங்க.
அவர் சொல்லி தான் என்னை கூட்டிட்டு வந்தார்.
என்ன கூட்டி வந்தாரு?
நண்டு கச்சேரியில ஒன்றும் பண்ண முடியாது, நாடகத்துக்கு வந்தா எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னபடி இங்க எல்லாம் நடக்குது.
அந்த தொன்னை புத்தியில வந்திருக்கிய.
அதுக்கு தான் நான் எதுக்கு வேற எதுக்கு இங்க காசுக்கு ஆசைப்பட்ட வந்தேன்?
சரி சரி சரி, தெரியும் தெரியும் தெரியும்.
காசே தர மாட்டாங்க. அதுதான் சும்மா தானே நமக்கு வந்திருக்கோம், ஃப்ரீயா நம்ம ஊருக்காண்டி நடிக்க தானே வந்திருக்கோம்.
ஆமா, இந்த வாய்ப்பு யாரு கிடைக்கும்?
அதே அதே இதுக்காகத்தான் வந்தேன்.
பொடி நடையா போறவர பொறுத்திருங்க நானு வர வேணாய வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்ட மாறா.
போறா
கஜா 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 கஜா
என்ன செஞ்சீங்க?
இல்ல புள்ள இசு வந்து வெட்டிருச்சு, அதே கம்பியை பிடிச்சேன்.
காயுது.
இங்கே அதுக்குடா.
மன்மதராசா மன்மதராசா கன்னி மனச கில்லாதே, கண்ணுலதா கண்ணுல
இருங்க இருங்க, அமைதியா இருங்க.
தம்பி மணியண்டா,
நம்ம நம்ம இல்ல நம்மளே எல்லாம் ஹலோ
ரெண்டுல நான் ஒண்ணு.
ஆ தம்பி மணியண்டா, நான் ஆ ஆ
செல்லம் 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 வந்ததுல நாங்களே பாடுறோம், நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடவா?
ஆ பாண்ணே பாண்ணே பாண்ணே.
பாடுங்க பாடுங்க
பாடவா?
அண்ணே நீ பாடுற பாட்டுக்கு நாங்க வாசிக்கட்டுமானே?
வாசிக்க வேணாம்.
வாசிக்கூடாதா?
பாடு. நான் பாடினால் யாரும் வாசிக்க கூடாது.
பாடுங்க.
ரெண்டு இல்லைன்னா உன்னை தொடவாமா, ஓம் பொந்துலன்னா வாய
போடு சொல்றேன்.
லூசு பையல, நல்ல வேலைடா செருப்படி வாங்க வச்சேடா.
என்னடா பண்ண?
ரெண்டுல ஒன்ன தொடலாமோ பொந்துல கைய விடலாமான்னு கேட்கிறேன்.
அவன் அவன் சொல்லாம தான்டா இருந்த, நீ தானே சொல்ற அடுத்தத.
என்னடா பழக்கம் அது?
பணியாரம் சுட்டு தர்றியா?
ஆப்பா
ஆப்பா சுட்டு தரவா.
அங்கடா, இங்க எதுக்கு? இல்ல நான் உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன்.
தலைவா, அவங்க ரெண்டு பேர்த்த காட்டிலையும்
ஓ
ஏ இதுக்குத்தான் நீ பனியம் போடாதடா, சட்டை போட்டு வாடா சட்டை போட்டு வாடான்னு அப்பவே உள்ள அடிச்சுக்கிட்டு சொன்னாங்க.
இல்லடா டே, எல்லாமே வந்தாயா சொன்னேன். அதனால ஆமா வாங்க லேடிஸ் எல்லாம் உங்களை காதல் பண்ணலான் இருக்கோம்.
நன்றி நன்றி.
என்னங்க தான் கூப்பிட்டீங்களா?
ஏதோ மோகம் ஏதோ தாகம்
மோகம்
ஆஹா
நேத்து வர நினைக்கிறேன்.
நேத்து வர விரைக்கலையே.
தம்பி
நிறைக்கலையா? ஏ
நீங்க இதுக்குத்தான் ராணியா போடணும் ஜெயப்பிரியா போடணும் சொன்னீங்களா?
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்ப.
புடுங்குன போ. எனக்கு அந்த ஆளை தான் பிடிச்சிருக்கு. நீ அப்பையில இருந்து ஒண்ணும் பண்ண
ஆமா,
என்னது
மாட்டேங்கிற. வந்தால இருந்து இந்த ஆள் மாதிரி முதுகவே நக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்ப பண்றது?
அதுக்கு தான் அதுக்கு தானடா நான் வந்தேன்.
நீ எதுக்கே முதுக நக்குன?
புதுதான் உப்பு அப்படியே நக்கிட்டு விடும்.
நான் வந்த காரணம் நிறைவேறிடுச்சு.
ஆ போடுங்க.
வந்துட்டியே, செஞ்சுட்டு போயிருங்க காதல.
கரெக்டா செய்வோமா காதல?
ஆ டியூட் பாருங்க பாருங்க, சும்மா பாருங்க. அடியா.
ரெண்டரை ரெண்டரை ஆறு அப்பனா ஆறு.
பதினெட்டு வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. பதினெட்டு வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. பதினெட்டு வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுதே, உன் பார்வையில தான் விழுந்தேன். என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன், என்ன பெத்தவளை நான் மறந்தேன். பதினெட்டு வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. ஆலமரமும் வேப்ப மரம் போல் இணைந்தே இருந்த மடி. அந்த நாள் ஞாபகத்தை எந்த நாளும் மறவெனடி. யாழிசையும் குழலையும் போலே காற்றிலே கலந்த மடி. கண்ணிமைக்கும் நேரத்திலே காணல் நீர கரைஞ்சாயடி. உன்னை மறக்க முடியலன்னு உனக்கு தாண்டி புரிய வைப்பேன். நீ வரும் பாதையிலே பூவாக தேனாக பூத்திருப்பேன். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. ஆலமரத்து விழுத கேளு, அழுத அது சொல்லும். அதுல உள்ள பறவைய கேளு, புலம்புனத அது சொல்லும். மாலை நேர வானத்தை கேளு, மனதில் உள்ளதை அது சொல்லும். மடியில் உருண்ட விழிய கேளு முத்தம் பகிர்ந்ததை அது சொல்லும். ஒன்ன நானும் கரம் பிடிக்க இந்த ஜென்மம் போதாது. என்ன வந்து சேர்ந்து போட்டா ஈரேழு ஜென்மத்திலும் வாழ்ந்திருப்போம். பதினெட்டு வயசுல பதினெட்டு வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி.
ஏ நிப்பாட்டுக்கடா. அண்ணே என்னண்ணே அண்ணே உள்ளுக்குள்ள போய்?
உள்ள கூட்டிட்டு போய் என்ன செஞ்ச?
ஒண்ணும் பண்ணியிருக்காரு, சும்மா மோந்து பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஏன் எக்ஸ்பீரியன்ஸு பத்தியா? என்ன செஞ்ச நீ சொல்லு.
நான் என்ன செய்யறது?
உள்ள உள்ள போய் குத்து சண்டை எதுவும் போட்டியா?
அதனால செய்ய முடிஞ்சா செய்யாதா?
என்கிட்ட கெஞ்சினாருங்க, கெஞ்சினாரு.
எதுக்கு எதுக்கு கெஞ்சின அந்த பிள்ளைகிட்ட?
கேளுங்க,
அது வேர்த்து இருந்துச்சா பூரா தொடச்சி விட்டேன்.
நீங்க கெஞ்சி புரோஜனம் இல்லை ஜி.
தொடச்சி விடுறதுக்கு நீ என்ன துணியா?
இல்லை அந்த வேர்வை ருசியா இருந்துச்சு பூரா அந்த நக்குன்னு.
எதையா நக்குன்னு?
நக்கி போயிட நக்கி போயிட வர்றாரு. அடுத்த
அண்ணே, எனக்கு காதல் வந்துருச்சு. எப்படி சொல்லவா?
பாடுங்க பாடுங்க பாடுங்க, உங்க காதல பாடுங்க.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேனே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்க்கை காணும் ஏதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேனே மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்க போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ, கொண்ட கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சம், இரு கண்ணும் நெஞ்சும் நேரில். ஓ மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேனே மனமே.
செல்லம், ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும்.
வந்தேன்னா கொண்டே
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மன்னவரையில் நீயும் நானும் நான் சூடும் நாளும் தோன்றுமோ. ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உன்னன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நான் மாறினேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இங்க நீ இல்லாத வாழுமா தாயே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே.
Come on is everybody.
செல்லம் செல்லம், என்ன இப்படி இழுத்து உட்கார்ந்திருக்க?